இன்றைக்கு பெரிய பிரச்சனை ஒன்று எடுக்காமலுக்கு நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். டேய் மஜா ரஷ்மி வா, வெளியே வா.
ஓ என்னடா மச்சான் கோவமா வந்திருக்கியா?
என்ன உண்டு விட்டேன் தண்ணியா?
இங்க பாரு, வீடு ஃபுல்லா தண்ணி, உன்னை ஊப்பிட்டு இருக்க வைக்க இடம் இல்லை.
அதான் இருக்க என்ன இருக்க வைக்க தேவையில்ல. இங்கால எங்கட வீட்டு சைட்ல எல்லாம் தண்ணி மச்சான் இடுப்புக்கு நிக்கிறா.
விடுப்புக்கு
சிட்டியா இங்க இருக்கு, இடுப்புக்கு இருக்கு தண்ணி.
சாரண நலையில அப்ப
இடுப்புக்கு தண்ணி நிக்கக்குள்ள சாரன் என்னத்துக்குனாலே
அப்ப
அதான் அதான் சாரனை கழட்டி தலையில ஓட்டுட்டு தான் வந்தேன். மர வீட்டுல ஆட்கள் நிக்கா என்ன சாரனை கொடுத்துட்டு வரேன். அது இல்ல வந்த பிரச்சனை, அது காமெடி பண்ண வரல. பிரச்சனை என்ன மச்சான், இந்த ஒரு இந்த வேலை சரியில்லாத வேலை.
என்னடா இங்க
இந்த வேலை அறிக்கையில் வந்த வேலை இது சரியில்லை.
டேய் என்னடா செஞ்சேனா?
அப்படியே தண்ணியை தாழ்த்தி போட்டு போயிட்டு வரணும். நான் கோவத்துல வந்து கேட்பேன்
சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை, சபூர் சபூர். என்ன செஞ்சேன் நான் உனக்கு?
விளங்கலே மச்சான்.
என்ன செஞ்சேன்?
நம்ம நம்ம வந்துட்டு மாயா நாள் நம்மளோட சரியா நாள் இல்லைன்னா
என்னடா செஞ்சேன் நான் உனக்கு? என்ன செஞ்சேன்? செல்ல முதல் செல்ல என்ன என்ன செஞ்சேன்?
டேய் உனக்கு யாபம் இல்லையாடா? உனக்கு யாபம் இல்லையா? என்ன செஞ்ச? உனக்கு யாபம் இல்லையா?
இல்லையே, என்ன செஞ்சேன்?
ஆ என்ன செஞ்சியா? தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவோம்டா உன்னை. நான் கோவத்துல வந்திருக்கேன்டா.
செல்லண்டா, என்னடா செஞ்சேன்? ராகி தூக்கம் வராது. என்ன செஞ்சேன் உனக்கு?
உனக்கு யாபகம் இருக்கா?
ஆ
உனக்கு யாபகம் இருக்கா? மூணு மாசத்துக்கு முதல் இந்த பொடியனு நானும் ரோட்ல கிரிக்கெட் அடிச்சு நின்றவா அடிச்சு நீங்க கொண்ட ஊட்ட போல் வந்து விழுந்துட்டு வளர்க்க போல் வரப்படா நீ என்னோட சண்டைக்கு வந்தவாடா.
ஆ ஆ
யாபகம் மிக்க உனக்கு
ஓ, அதுக்கு இப்ப நீ கோவப்படுறதுக்கு என்ன சம்மதம்?
விளங்கல.
சம்மந்தம் தண்ணி.
இது என்ன சாமா? என்ன சாமா இது?
இங்க தண்ணி தண்ணி எல்லாம் கிடக்க நாம உனக்கு தெரியாதா?
இது என்ன சாமா? இது இது என்ன சாமா இது?
தண்ணி.
தண்ணி.
ஆ
இந்த தண்ணி மச்சான் ஒண்ட ஊடு ஆத்துக்கு பக்கத்துல இருக்கு.
ஆ
ஒண்ட ஊட்ட வந்து ஒண்ட வீட்டு தண்ணி எந்த ஊட்ட வருது. இந்த தண்ணி வரப்படா இனி இதுதான் கடைசி மூலம் உனக்கு விளங்குதானே?
சரி.
இதுக்கு இந்த வா எங்க வீட்டை வந்து முழு தண்ணி அள்ளிட்டு உங்க வீட்டை விழுந்து வை. உண்ட ஊட்ட எந்த உண்ட வீடு மேட்டுல இருக்கு, எந்த வீடு பள்ளத்துல இருக்கு.
ஆ
அப்ப உண்ட வீட்டை மேட்டுல இருக்கிற தண்ணி அப்படியே பிர்ன்னு வந்து சர்றன்னு அங்க எங்க வீட்டை வருது.
புர்ரன்னு வருது. என்ன அது பூமா? அது புர்ரன்னு வருது.
வச்சிரும் கண்ணத்துல வருதா பாடி பண்ணி நின்றுடா.
இல்ல புர்ரன்னு இல்ல புர்ரன்னு வந்து உங்களை விட்டீங்க, அதை நான் அள்ளி கொண்டு வந்து இங்க ஊத்தணுமோ?
என்ன அப்ப என்னத்துக்கு நான் உண்ட வீட்டு தண்ணி எந்த வீட்டு எந்த வீட்டு போல் உண்ட வீட்டை வந்ததுக்கு நீ என்ன பாடு பட்டாயா?
சரி, இப்ப நீ என்ன இப்ப அடிக்கா அப்புறம் நண்பனுக்கு
நண்பனுக்கு அடிக்கல. நீ இப்ப வந்து மச்சான் அவ்வளவு தண்ணியை நீ உங்க வீட்டை கொண்டு வா.
பாப்போம், அள்ளி எடுத்துடணும்.
எங்க ஒரு துருவம் பிடிச்சி மாறான் நான் படத்துக்குள்ள என்ன பார்த்து என்னடா நினைச்சிட்டு இருக்கியா நீ? ஆ இப்ப திரும்பி போ போத்தா போகணும். சாரண ஆ சாரண எப்படி நனையும்?
யாரும் நிறையாது உனக்கு, யாரும் நிறைய மல்லி உங்களை ஆட்கள் நிக்காது.
இடுப்பு இடுப்பு பிடிச்ச தண்ணிக்குள்ள ஆட்களுக்கு என்ன விளங்க போகுது?
ஆ
சாரண கழட்டி தலையில போட்டாச்சு போயாச்சுடா. இப்படித்தான் மச்சான் எங்கட பக்கத்து வீட்டு எங்கட பக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டு கோழி அடுத்த வீட்டை போய்த்தண்டு போட்டு வெட்டி குத்தி குலையே செஞ்சு போட்டானு.
இப்ப அதே அதுவும் போடுறியா? ஆ ம் ம்
ஆனா பாரு, இன்றைக்கு ஒரு வெள்ளம் வந்து சரியா இந்த ஊரே தாண்டி நாம எல்லாரும் சமமா வெள்ளத்துல மிதக்கும்.
ம் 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 ஆண்டு ம் ம்
ஆனா சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் நாம என்ன செய்யறோம், ஆளாள் சண்டை பிடிச்சிட்டு பிரச்சனை பட்டுட்டு இருக்க வேணே.
ஆளாள் சண்டை ஓடிக்க. ம் ம்
ஆனா இப்படி ஒரு வெள்ளம் வந்தா தான் நமக்கெல்லாம் புத்தி வரும்.
நமக்கு விலங்கு.
இதனே அதை புரிய வைக்கத்தான் உன்னோட சண்டை பிடிக்கிற மாதிரி வந்தேன்னா மத் நான் இனி வளர்க்க போ இனி இனி வள இனி வளர்க்க போது வந்தா செய்ய மாட்டியே.
அப்ப நீ நண்பனோட சண்டையிலே வீட்டை உள்ளு கூப்பிடு மேல அவ்வளவு தண்ணி நீ. இல்ல இல்ல, நம்ம இப்ப இதோட இதோட தெரிஞ்சிட்டோம்.
சரி, அப்ப நான் வாரம் போயிட்டு நீ நீ கொஞ்சம் அங்கால திரும்ப, நான் சாரணம் எடுக்கணும். சரியா? ஊரெல்லாம் தண்ணி வந்திருக்கு, மக்கள்லாம் தாழுது. யார் யார் வீட்டுல இருக்கக்கூடிய இடம் இருக்குதோ, யார் யார் வீட்டை தண்ணிக்குள்ள இருக்க இல்லாத நிலைமையில இருந்துட்டு இருக்காலோ அவளுக்கு இருக்கக்கூடியாக்கள் உதவி செய்யுங்க.
ம்
யார்கிட்ட தின்றதுக்கு அதிகமா வசதி இருக்கோ, யாரெல்லாம் தின்ன வசதி இல்லாமல் இருக்காலோ அவளுக்கு தின்றதுக்குரிய வசதிகளை ஏற்பாடுகளை செஞ்சு கொடுங்க. இந்த உலகத்துல நம்ம எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு போறல. இந்த டைம்ல செய்யற உதவிதான் காலமெல்லாம் நிலைச்சி நிற்கும்.
ம் ம்
உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்குதுகள் மக்கள். சரி, என் புள்ள எல்லாம் தண்ணியில நீஞ்சிட்டு கிடக்குதுகள். நான் அது நான் அதுகளை எல்லாம் கரையில ஏத்தணும்.
ம் போயா புறா. ம் எப்படி போறா?
சரி, நான் வாரனா வந்த மாதிரி தான் மச்சான், வந்த மாதிரி தான்.
ஆ சாரம் நனைஞ்சிருமே இப்ப.
சாரன் எப்படிடா நிலையும், அதைத்தான் கலட்டி தலையில போட்டுட்டு தான் நான் போப்புறேன். டாட்டா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.